அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வழித்தோன்றல்களின் நலன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தம்முடைய சின்னஞ்சிறிய பிள்ளைகளுக்கு செலவிடுகின்றவரை விட அதிக நற்பலன் அடைந்து கொள்ளும் மனிதர் யார்? ஏனெனில் அவர் தம் பிள்ளைகளை சுயமரியாதையோடு வாழச் செய்கிறார், அல்லது அவர் மூலம் அல்லாஹ் அவர்களுக்கு உதவி அவர்களை தன்னிறைவோடு வாழச் செய்கிறான் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் ஒன்று எட்டு ஒன்று ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய வழித்தோன்றல்களுக்காக வேண்டி நம்மால் செலவு செய்யப்படுகின்ற அந்த பொருளாதாரத்தினுடைய நிலை குறித்தும், நம்முடைய வழித்தோன்றல்களை சுயமரியாதையோடு வாழ வைப்பதற்கு உண்டான முயற்சிகளில் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்வதும் எந்த அளவிற்கு நன்மைக்குரியது என்பதை இந்த செய்தி தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்விடத்தில் தனக்காக தன் இரட்சகனிடம் பிரார்த்தித்து, என்னுடைய இரட்சகனே, உன் புறத்திலே இருந்து எனக்கு ஒரு நல்ல சந்ததியை வழங்குவாயாக, நிச்சயமாக நீ பிரார்த்தனைகளை செவியேற்பவன் என்று பிரார்த்தித்தார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் மூன்று சூரத்து ஆல இம்ரான் வசனம் முப்பத்தி எட்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. தனக்கு உண்டான வழித்தோன்றல் குறித்து தன்னுடைய அந்த கவலையை வெளிப்படுத்தி அதை ஒரு பிரார்த்தனையாக செய்து காட்டினார்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல் அது வேதமறை குர்ஆனிலேயும் அந்த வார்த்தைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எங்களுடைய இரட்சகனே, நிச்சயமாக நான் என் சந்ததிகளை மிக்க கண்ணியம் வாய்ந்த உன் வீட்டின் சமீபமாக வசித்திருக்க செய்துவிட்டேன். அது விவசாயம் தருகின்ற ஒன்று அல்ல, அது விவசாய மற்றதொரு ஒரு பள்ளத்தாக்கு. எங்கள் இரட்சகனே, அவர்கள் உன்னை தொழுது கொண்டிருப்பதற்காக அங்கு நான் வசிக்கச் சென்றேன். மனிதர்களில் ஒரு தொகையினரின் உள்ளங்களை அந்த உள்ளங்கள் அவர்களை நேசிக்கும்படி நீ அருள் புரிவாயாக. பற்பல கனிவர்க்கங்களையும் நீ அவர்களுக்கு உணவாக வழங்கி வருவாயாக. அதற்கு அவர்கள் உனக்கு நன்றி செலுத்துவார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினான்கு சூரத்து இப்ராஹிம் வசனம் முப்பத்தி ஏழிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. தன் வழித்தோன்றல்களுக்காக வேண்டி ஒரு குடும்பத்தின் தலைவராக இருக்கின்றவர் எப்படியெல்லாம் பிரார்த்தனை புரிய வேண்டும் என்பதற்குண்டான வழிகாட்டு முறையை இந்த செய்தி தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இப்படி நாம் நம்முடைய குடும்பம், நம்முடைய வழித்தோன்றல் இப்படியே ஒரு பரந்த சிந்தனையோடு நம்முடைய வாழ்வியல் முறை அமையப்பெற வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. அந்த அடிப்படையிலே அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா நம்முடைய வழித்தோன்றல்கள் பற்றி உண்டான விஷயத்திலே நாம் எந்த அளவிற்கு கண்ணுங்கருத்துமாக செயல்பட வேண்டும், அந்த வழித்தோன்றல்கள் சிறந்து விளங்குவதற்கு அவர்களுக்காக வேண்டி பிரார்த்திப்பது, அவர்களுக்கு உண்டான பொருளாதார நிலைகளை சரி செய்து கொடுப்பது, அவர்களுக்கு உண்டான அறிவாற்றலை கொடுத்து நம்முடைய வழித்தோன்றல்கள் அறிவாற்றலுள்ள பொருளாதாரத்திலே சிறந்து விளங்குகின்ற சிறந்த வழித்தோன்றல்களாக அமைய வேண்டும். அதற்காக வேண்டி நம்மை நாம் சித்தப்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் வழித்தோன்றல்களுக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.